கஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எனது அருமை retro aanmeegam பக்தி சேனலுக்காக உங்களை வணங்கி வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில். உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், பக்தகுடி மெய்யன்பர்கள், பனிரெண்டு ராசியினர்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசியை அடிப்படையாக கொண்ட மனிதர்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? பொதுவாக தனுசு ராசியில் பிறக்கணும்னாலே ஒரு யோகம் பண்ணியிருக்கணும், ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? வில்லும் அம்பும் உள்ள ராமருடைய ராசி, அதற்கு நேர் எதிர்த்தாற்பல தான் புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது. ஒரு நட்சத்திரத்திற்கு புனர்பூச நட்சத்திரம் நிறைவில்லாத நட்சத்திரம், அதற்கு நிறைவை தரக்கூடியது தான் ஏழாம் வீடு, நிவர்த்தி ஸ்தானம். தனுசு ராசி ஓதண்ட ராமர். அதனால ராமர் இந்த தனுசு ராசிக்காரங்க வீட்டில் ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தால் இனியெல்லாம் சுகமே, இந்த ஆண்டு முழுவதும் சுகம். இன்னைக்காவது ராமர் பட்டாபிஷேகம் இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸ் வீடு கட்டுறீங்களா, ஒரு டைல்ஸை விட்டுங்க, ராமர் பட்டாபிஷேக படம் மாருதின்னு ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரமும் அங்கே இருக்கு. குருவில் கேது, குருவில் சூரிய சுக்கிரன், குருவில் சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் பலன் தருவார். இந்த குருவில் கேது அப்படின்னு வரும் பொழுது குருவை இந்த ஆண்டு முழுவதும் ஒன்பதில் உள்ள கேதுவை ஒன்பதில் உள்ள கேது குருவை பார்க்கிறார். அப்ப கேளா யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில எப்படி வாழலாம், எப்படி ஜெயிக்கலாம், எப்படி முன்னேறலாம் என்கின்ற அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் செயல் வேகத்தையும் உத்வேகத்தையும் கிளர்ச்சியையும் உங்களுக்கு தூண்டி விடுவார். சொங்கி மாதிரி கிடந்த நீங்க இப்ப தொட்டு தட்டி எழுப்பப்பட்டு மேலே வர ஆரம்பிச்சிருவீங்க. உங்க ராசிக்குள்ளரே உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். பாக்கியாதிபதி சூரியன் வருஷ வருஷத்திலேயே உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு ஏழு பத்து கூடிய புதன் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரனும் உட்கார்ந்திருக்கார். இதோட அற்புதம் வேற என்ன வேண்டும்? கலவையான பலன்கள், நல்ல பலன்கள். தனுசு ராசிக்கு பம்பர் குழுக்கள், அதிர்ஷ்டம், சூப்பர் டூப்பர் பலன்கள், சிவராஜ யோகம், கேளா யோகம். இன்னொரு பெரிய விஷயம், தனாதிபதி தனாதிபதியான சனி பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்து சனியின் பார்வையும் சனிக்கு வீடு கொடுத்த குருவின் பார்வையும் சேர்ந்து ராசியில விழுகிறனால உங்களுக்கு வீடு பராமரிப்பு, வீடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுதல், ஒரு வீடை விலைக்கு வாங்குதல், இதெல்லாம் நடக்கும்.
வீடு, வண்டி, வாகனம், சுகம். ஒரு கார் வாங்குவீங்க, பழைய காரை கொடுத்துட்டு திடீர்னு ஒரு கார் இருக்கும். வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள் எல்லாம் கிடைக்கும். அடகு வச்சுருந்ததெல்லாம் மீட்டெல்லாம், அடகு வச்சது பூர்வ புண்ணிய சொத்துக்களை மீட்டெல்லாம். தாய்க்கு வைத்திய செலவுகள் கைகூடும். வைத்தியம் பண்ண முடியாமல் அம்மா ரொம்ப சாக பழக்கே கிடக்கிறான்னா ரெக்கவர் ஆயிடலாம். கர்மகாரகன் மட்டுமல்ல, செவ்வாயை குரு பகவான் பார்த்தால், செவ்வாய் சூரியன் இணைந்திருந்தால் அது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். சூரியன் புதன் இணைவு, அது குரு பார்த்தல். அப்போ இந்த இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலையில் இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊர் மாறி வேலைக்கு போய் அங்கே போய் தங்கியிருந்து அங்கே ஒரு வீடு வாசல் வாங்கி கட்டி வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு நடக்கும். காலத்துக்கு ஆறாம் இடத்துல தான் கன்னியில் தான் இந்த ஆண்டே லக்கணம் பிறக்குது. அஸ்தத்தில் ஏழு எட்டு பத்து ஒன்று அப்படிங்கும்போது கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அதில் ஒரு பெரிய ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல ஒரு பிரச்சனை மைனஸ் மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் தான் அது சக்ஸஸாக மாறும். தனுசு ராசிக்கு குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்துல விழுகுது, பதினொன்றாம் இடத்துல விழுகுது. பதினொன்று ஒன்று மூணு உறவுகள் வகையில் இந்த பிரச்சனை நீங்கிடும். கணவன் மனைவிக்குள்ளர அந்யோன்யம் கூடும். தாம்பத்திய உறவுகள் நல்லா இருக்கும். சகோதரர்கள் நண்பர்கள் வகையில் ஆதரவு கிடைக்கும். போகிற இடங்களில் நல்ல பிரயாணங்கள், நல்ல பயணங்கள், ஆன்மீகமான ஒரு டூர் போகுதல், காசி சேத்திரம் போன்றவை போய் வருதல், இதெல்லாம் நல்லா கைகூடும். ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க, ஒரு கோயில் கூட்டமாக இருக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கனக்குள்ளார கொஞ்சம் லேசாக சொல்ல ஆரம்பித்து பண்ணி கடைசியில் விஐபி தரிசனத்தில் போய் நின்று கண்குளிர ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவீங்க. இந்த வருஷம் குருவாயூர் போகக்கூடிய அத்தனை வாய்ப்பும் உண்டு. குருவாயூரப்பன் கூப்பிட்றாரு, போயிட்டு வாங்க. உடுப்பி கிருஷ்ணன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார், போயிட்டு வந்துருங்க. அதுபோல் கொல்லூர் மூகாம்பிகை, சிருங்கேரி சாரதா பீடம், அதெல்லாம் அந்த அன்னை சரஸ்வதியினுடைய கடாட்சம் நிரம்பி இருக்கு. இந்த ஆண்டு முழுவதும் தனுசு ராசிக்கு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் ஓரளவிற்கு அவன் இருக்கிற இடத்துல ஒரு சொஸ்திக் சுடர் வெளிச்சம் இருக்கு. அவன் இருக்கிற இடத்துல நல்ல மங்களகரமான காரியங்கள் நடக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியே குரு பகவான் பார்க்கிறார். அவங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு கருவுருவுதல் உருவாக்கும். கல்யாணமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவில் ஒன்பதில் உள்ள கேதுவினால மிகுந்த நல்ல பலன்கள் உண்டாகும். திருக்கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திருப்பணி கமிட்டியில் ஒரு ஆளை முக்கியமாக வருவீங்க. சித்தர்கள் மகான்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் இப்போவே ஸ்டார்ட் ஆகிடும். கிரகங்கள் அப்படி இருக்கு, நல்லது தர்றதுக்கு காத்திருக்கு.
நல்லதே தான் நடக்கும். தனுசு ராசிக்கு இதை விட வேற என்ன வேண்டும்? ஒன்று ஐந்து ஒன்பது நல்லா இருந்தால் போதும். நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பாடு, குணம், தவறான வழியில் போகாமல் இருத்தல், தேவையில்லாமல் கடன் வாங்காமல் இருத்தல், நோய் நொடி இல்லாமல் இருத்தல். கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதமாக போட்டு ஆட்டியிருக்கும். கண் சம்மந்தப்பட்ட கோளாறு வந்திருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு, உடம்புக்கு முடியாமல் போயிருக்கும், அதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லைன்னா இல்லை. கையிருப்பு பணம் இருக்காது, விரயம் ஆயிருக்கும். ஆனால் ஆண்டில் துவக்கத்திலிருந்து முடிகிற வரையிலும் மிக அற்புதமான நல்ல பலன்கள் இருக்குது. தைரியமாக இருங்க. ஐயா அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக தனுசு ராசி ஒரு நூறு சதவீத நன்மைகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதில் எல்லளவும் மாற்றங்கள் கிடையாது. இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிநாதன் பொறுத்தளவில் மிதுனத்தில் இருக்கிறனால சிதம்பரம் சென்று ஒரு முறையாவது வணங்கிட்டு அங்கே இருக்க தில்லைக்காளியை வணங்கிட்டு வாருங்க. செவ்வாய் ராகு செவ்வாயை பார்க்குறாரு. தில்லைக்காளி அம்மனை சந்தித்தால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மேலே சுமந்தப்பட்ட வீண் பழி பாவங்கள், இந்த மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, இந்த மாதிரி சித்திரவதைகள்லாம் தில்லைக்காளி வேறறுத்து விடுவாள். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலமாக இருக்கும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.